அனைவருக்கும் வணக்கம். Samaniyanin Sarkar channel சார்பாக அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பண மோசடி. இந்த பண மோசடின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய குரூப்பே, ஒரு பெரிய நெட்வொர்க்கே, இது பெரிய லாபியாகவே நடந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் புதுக்கோட்டையை சேர்ந்த குடுமியான்மலை என்ற ஊரில் ரவிச்சந்திரன் என்பவர், குடுமியான்மலை ரவிச்சந்திரன் என்பவர் 1 லட்சம் ரூபாய் கொடுத்தால் 1 கோடி ரூபாய் கொடுக்கிறோம் என்று மக்களிடம் ஆசை வார்த்தை கூறி பல அப்பாவி மக்களையும் இளைஞர்களையும் மற்றும் பெண்களையும் ஏமாற்றி வந்திருக்கிறார்கள். இது சட்டப்படி அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர் தற்போது சிறைச்சாலையில் இருக்கிறார். அந்த வகையில் பெரம்பலூர்ல முத்தரசன் என்பவர் வந்து குடுமியான்மலை ரவிச்சந்திரன்கிட்ட கிட்டத்தட்ட 26 லட்சம் ரூபா பக்கம் கொடுக்குறாரு. அவங்கள்ட்ட வந்து இது மாதிரி 1 லட்ச ரூபா கொடுத்தா 1 கோடி ரூபா தரேன்னு சொல்லியிருக்கிறதுனால 26 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த 26 லட்சத்தை வாங்கிட்டு அவர் வந்து இது வரைக்குமே கொடுக்கல. சரின்னு சொல்லிட்டு அவர் இது மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்க எல்லாமே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து அந்த ஏமாத்துனவங்களாம் வந்து இப்போ கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து விஷயம் வந்து அது இல்லை. அந்த குடுமியான்மலை ரவிச்சந்திரன்ட்ட பணம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கல்கி ராஜசேகர்ன்ற ஒரு ஃப்ராடு 420 வந்து இந்த முத்தரசனை அடங்கியிருக்கான். இவர் நம்பரை முத்தரசன்ற ஒரு பெரம்பலூர்காரு முத்தரசன்றவரை வந்து எப்படி ஒரு நம்பரை வாங்கினா என்ன ஏதுன்றது தெரில. இவன்கிட்ட முத்தரசன்றவர்கிட்ட வந்து நீங்கள் இது மாதிரி போலீஸ்லலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணாம், நான் உங்களுக்கு பணம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படி இது சொல்லியிருக்கான். சரின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா என்னுடைய கட்சியில் சேருங்க, நான் அகில பாரத இந்து மகாசபான்னு ஒரு கட்சி வச்சுருக்கேன், அதுக்கு நான் தான் மாநில தலைவர் அப்படின்னு போய் சொல்லியிருக்கான். அவன் மாநில தலைவர்ன்றது யாருமே கிடையாது. டெல்லியிலே அவன் தூக்கி அங்கேயே வந்து இவன் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இவன் அங்கே ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்போ வந்து சந்திரபிரகாச கௌசிக்னு ஒருத்தர் இருந்தார், அவர் இப்போ இறந்துட்டார்.
இப்போ அவருக்கு அடுத்தபடியாக இப்போ வேற ஒருத்தர் இருக்கார், முன்னா குமார் சர்மான்னு இருக்காங்க. அந்த டீமில் வந்து இந்த ஆளை துரத்தி விட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இன்னொரு லேடி இருக்காங்க. அவங்க வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோடைய பேத்தின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த லேடிகிட்ட வந்து கொஞ்ச நாள் இருந்தாங்க. அப்புறம் அந்த அம்மாவை ஏதோ துரத்தி விட்டுட்டாங்க போல இருக்கு இந்த ஆளை. இவன் ஏதோ ஃப்ராடு தனம் பண்ணி அங்கேயும் பண்ணியிருப்பான் போல இருக்கு, அதனால் அங்கே துரத்தி விட்டுருப்பாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் சுரேஷ் சந்திர தியாகின்றவர் முன்னாடி இருந்தார், தலைவராக இருந்தார். அவரை வந்து இப்போ தலைவராக இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. இது அப்படியே ஒரு பக்கம் போகுது. அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து நீங்கள் வாங்க எங்கள் கட்சியில் சேருங்க, உங்களுக்கு எனக்கு கோவாலெலாம் வந்து லிக்கர் ஃபேக்ட்ரி இருக்குது, ரொம்ப ஃபேக்ட்ரிலாம் இருக்குன்னு சொல்லியிருக்கான். நீங்கள் வாங்க, உங்களுக்கு மாதம் 1 லட்ச ரூபா வர மாதிரி பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. சரி ரைட், இவருக்கு வந்து நம்மளோட பணம் வந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட பயணிச்சிருக்கா. அப்படி பயணிச்சிட்டு இருக்கும்போது வந்து என்னன்னா ரொம்ப மாதம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்து பக்கம் ஆயிடுச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து போய் கேட்டப்ப என்னன்னா, ஒன்றும் இல்லை, உங்களுக்கு நீங்கள் எங்கே இருக்கீங்க, ரெசிடென்ஸ் சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. இப்போல்லாம் விஏஓலாம் அது மாதிரிலாம் தரமாட்டாங்க. என்ன எல்லாமே ஆதார் கார்டு அது இதுன்னு இருக்குது, அது என்ன இதுன்னு நமக்கு தெரியல. அப்புறம் குடுமியான்மலை ரவிச்சந்திரன் கையெழுத்து போட்ட மாதிரியே போட்டு Reserve Bank of India certificate மாதிரி தயாரித்து இந்த ஃப்ராடு பையன் வந்து யார், நம்ம இந்த ராஜசேகர்ன்ற ஃப்ராடு பையன் வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கான். இது மாதிரி எனக்கு ஒரு 3 லட்ச ரூபா வேணும், இதெல்லாம் வந்து டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஒரு 3 லட்ச ரூபா வேணும் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட இவருடைய நண்பர்கள்ட்டெல்லாம் கிட்டத்தட்ட இவர்கிட்ட ஒரு 3 லட்சம், இவரோட நண்பர்கள்ட்ட கிட்டத்தட்ட சில ஆயிரங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 3,50,000 ரூபா பக்கம் ஏமாற்றிருக்காங்க. அதை போய் கேட்டதுக்கு வந்து அதே ஊரில் பெரம்பலூரில் ஒரு லேடி இருக்குது. அந்த லேடி வந்து இவரை வந்து மிரட்டுது. உனக்கு இவருக்கு ஆல்ரெடி குழந்தை இல்லை, அந்த சொல்லி ரொம்ப பச்சையாகவும் கொச்சையாகவும் அந்த லேடி திட்டி இருந்துச்சு. அப்புறம் இவன் வந்து ஆட்களை வச்சு மிரட்டுறது போகிறது, இந்த கல்கி ராஜசேகரன்ற இது மாதிரி பண்ணிட்டு இருந்தான். இவனை வந்து எனக்கு கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும்.
நான் அப்போ வந்து பிஜேபியில் இருந்தேன். பிஜேபியில் இருந்தப்போ வந்து அகில பாரத இந்து மகாசபான்றது அப்போ தான் எனக்கு அறிமுகம் ஆகுது. அப்போ வந்து இவன் தான் தலைவராக இருக்கான். அப்பயும் இவன் தான் தலைவராக இருக்கான், இப்பயும் இவன் தான் தலைவர். ஆனால் எல்லாமே ஃப்ராடு தான். இவனே தலைவன் கிடையாது. என்ன அப்போ வந்து சேர்றேன். இது மாதிரி ஒரு தலைவருக்கு வந்து, அதாவது தடை செய்யப்பட்டவர், அதாவது ஒரு தலைவர், அவருக்கு வந்து மாலை போட்டு மரியாதை பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்படி நான் செய்கிறேன். அது கிட்டத்தட்ட அப்போ அரெஸ்ட் ஆகியிருக்கேன். 2015இல் அரெஸ்ட் ஆகி கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு. அந்த கேஸ் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது. என்ன இவனால் தான் என்னுடைய இதுவும் போயிடுச்சு, லைஃபும் போச்சு. அது மாதிரி ஒரு லேடிகிட்ட வந்து, ஒரு பிராமின் லேடிகிட்ட அவன் வீட்டுக்கு கீழே புதையல் இருக்குது, அதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த லேடியை வந்து அந்த இவன் வந்து அந்த ஹிப்னாட்டிசம் அந்த இதெல்லாம் பண்ணுவாங்கள்ல, மையெல்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த வேலையெல்லாம் பண்ணுறான். இவன் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அந்த குறி சொல்கிறது, அந்த ஒரு மாதிரி பிளாக் மேஜிக்னு சொல்லுவாங்க, அந்த வேலையெல்லாம் பார்த்துருந்தாங்க. அப்புறம் ஒரு லேடிகிட்ட வந்து அந்த லேடியை வந்து ஏமாற்றி பல கோடி சொத்துக்களை ஏமாற்றி வந்திருக்கான். இது மாதிரி இவன் மேலே பல கேஸ் இருக்குது. அப்புறம் பிசிஆர் ஆக்டில் கைதாகியிருக்கான். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் நான் தம்ப்நெயிலில் போடுறேன், அந்த ஆளோட ஃபோட்டோ போடுறேன். இவர் மூலியமாக யாரும் பாதிக்கப்பட்டிருந்தா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நம்மளுடைய Samaniyanin Sarkar மற்றும் எஸ்எஸ் வலைக்காட்சி இந்த ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.